TASMAC ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் சிக்கும் சார்கள் யார் யார்? அமலாக்கத்துறையால் அல்லுவிட்ட அறிவாலயம். கதறும் கோபாலபுரம். கடந்த ஆறாம் தேதி சென்னை எழும்பூரில் உள்ள தமிழக அரசின் TASMAC நிறுவன தலைமை அலுவலகம், அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் உள்ள TASMAC மதுபான கிடங்கு உட்பட தமிழகத்தில் பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் மத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனை நடத்தினர். தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெற்ற இந்த சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றி விசாரணை நடத்தினர். இந்நிலையில் TASMAC நிறுவனத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. ஊழியர்களை பணியிட மாற்றம் செய்வது, பார் உரிமம் வழங்குவது, போக்குவரத்து டெண்டர், சில மதுபான உற்பத்தி நிறுவனங்களுக்கு சாதகமாக ஆர்டர்கள் வழங்கியது, TASMAC கடைகளில் பத்து முதல் முப்பது ரூபாய் வரை கூடுதலாக பணம் வசூலித்தது தொடர்பாக பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளன. குறிப்பாக TASMAC தொடர்பான போக்குவரத்து டெண்டரில் முறைகேடு நடந்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி போக்குவரத்துக்கான டெண்டரில் விண்ணப்பதாரரின் கேஒய்சி விவரமும் வரையோலை விவரமும் வெவ்வேறாக உள்ளன. விண்ணப்பங்கள் இறுதி செய்யப்படுவதற்கு முன்பே டெண்டர் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதேபோல ஜிஎஸ்டி அல்லது பான் எண், கேஒய்சி ஆதாரங்கள் இல்லாதவர்களுக்கும் மதுபான கூடம் நடத்த உரிமம் வழங்கப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. தேவையை விட அதிக அளவு ஆர்டர் கொடுத்தது, மதுபான உற்பத்தி ஆலைகளுடன் TASMAC அதிகாரிகள் நேரடி தொடர்பில் இருந்தது தெரிய வந்துள்ளது. S N J, Carl's Arcot, Saifal, Siva distillery உள்ளிட்ட மதுபான உற்பத்தி ஆலைகள் மற்றும் Devi, Crystal, G L R holding ஆகிய பாட்டில்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் சட்டவிரோத பண பரிவர்த்தனை, கணக்கில் வராத பணத்தை கையாண்டு மிக பெரிய அளவில் நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளன. பொய்யான கொள்முதல் விவரங்களை குறிப்பிட்டு பாட்டில் தயாரிக்கும் நிறுவனங்கள் மூலம் கணக்கில் வராத பணம் சுமார் ஆயிரம் கோடி அளவுக்கு முறைகேடு நடந்துள்ளது. இவ்வாறு அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுபான விவகாரத்தில் மிகவும் சீரியஸான முடிவுகள் வரும் என தெரிந்து கொண்டு திமுகவினரே தற்போது கட்சியினரை முரட்டுத்தனமாக ஊக்குவிப்பதும் அவர்களை தனக்கு பாதுகாப்புக்கு வைத்துக் கொள்ள முயற்சி எடுப்பதும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. மூன்று மொழி கொள்கையையும் தொகுதி மறுவரை செய்தல் என்பதும் அவர்களுக்கு மிக பெரிய பிரச்சனை அல்ல. பதட்டம் நன்றாக தெரிகிறது. ஏதேதோ நடக்கப் போகிறது என்பது தற்போதைய நடவடிக்கைகளில் தெரிகிறது. மிசாவில் கலைஞரை கைது செய்யும் போதும் ஜே கலைஞரை கைது செய்யும் போதும் தப்பித்து ஓடிவிட்டார் அப்பா. எங்கு மறைந்திருந்தார் என்பதும் யாருக்கும் தெரியாது. அதுபோல தற்போதைய நிகழ்வுகள் நடந்துவிட்டால் என்ன செய்வது? மதுபான ஊழல் வழக்கில் தன் மகன் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டுவிட்டால் என்ன செய்வது? செந்தில் பாலாஜியோ வழக்கமான குற்றவாளி. அவருக்கு சிறை என்பது புதிது அல்ல.
ஆனால் தன் மகனுக்கு மதுபான கொள்ளை விவகாரத்தில் தன்னையும் இணைத்து விட்டால் எப்படி தப்பிப்பது என்பதையெல்லாம் ஆடிட்டரிடமும் சட்ட வல்லுநர் குழுவுடனும் பேசி வருகிறாரா? பயம் இருந்தாலும் அசட்டு தைரியத்தை கைவிடக்கூடாது என்பதால் கட்சியினருக்கு பதற்றத்தை காட்டி வைப்பது நல்லது என்றே தோன்றுகிறது. சட்டம் ஒழுங்கு மேல் கவனம் செலுத்த முடியவில்லை, அரசு எந்திரங்களை கவனிக்க முடியவில்லை, அமைச்சர்களை கட்டுப்படுத்த முடியவில்லை, எதிர்க்கட்சிகளுக்கு முறையான பதில் சொல்ல முடியவில்லை, ராகுல் காந்தியால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதால் தானே இறங்கி மற்ற மாநில பிரதிநிதிகளை அழைத்து மாநாடு போட மாநிலம் மாநிலமாக செல்லும் நிலையில் இருக்கிறார்கள் திமுக என அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் கண்டிப்பாக அறிவாலய சார்கள் பல பேர் இந்த வழக்கில் சிறைக்கு செல்வது கன்ஃபார்ம் என்கிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.